தாயுமானவர் அருளியது. உள்ளுறையில் என்னாவி நைவேத்தியம் பிராணன் ஓங்குமதி தூபதீபம் ஒருகால மன்றிது சதாகால பூஜையாய் ஒப்புவித்தேன் கருணை கூர். இறையே, போற்றி பாராட்டுதலுக்கு உரிய பொருள் உன்னை அல்லாது வேறு ஒன்றும் கண்டிலேன். தெய்வத்தின் பெருமையை எண்ணுமளவு மனது தெய்வப்பற்றி பெறுகிறது. எதை போற்றுகிறதோ அதன் பாங்கெல்லாம் மனதுக்கு சொந்தமாகிறது. கீழ்மையில் மகிழ்வடைகிற மனது உண்மையில் கீழ்மையை பூஜிக்கிறது. பின்பு அம்மனதே கீழ்மையின் சொரூபமாக ஆகிவிடுகிறது. நலமனைத்தின் திரட்சி தெய்வ சொரூபம். தெய்வத்தை வணங்குதலும் நலத்தை வணங்குதலும் ஒன்றே. யாண்டும் நலத்தை நினைந்து நலத்திலே நிலை பெற்றிருப்பதே தேவ பூஜை ஆகிறது.